அனைவருக்கும் வணக்கம் தேசிய தலைவருடைய வீரச்சாவு நிகழ்வை எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி சுவிட்சர்லாந்தில் செய்ய வலிக்கின்ற நடத்திருக்கின்ற அந்த நிகழ்வை பொறுப்பேற்று செய்கின்ற அந்த அணி அந்த அணிகளுக்கான ஒரு பதிவு அணி என்று சொல்லி நீங்கள் பெரிய அளவில் அணி ஒன்றும் இல்லை ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் கொண்டு தாண்டவ தயாவரன் பேரை வச்சுக்கொண்டு உங்களோட சொந்த பேர் வந்து தயாவரன்ற பேரை வச்சுக்கொண்டு புலனாய் துறை பொறுப்பாளர் சங்கீதண்ணுன்ற பேரை கொண்டு ஏன் சங்கீதன் சொல்லி அந்த பேரை பாவத்து இப்படியான நிகழ்வை நீர் முன்னன்று செய்கிறீர் எங்களுக்கெல்லாம் தெரியும் நான் இங்கே தான் கலைக்கிறேன் தயாவரன்ற அப்பாவை எங்களுடைய இயக்கம் தான் சுட்டாது என்றபடியாக சுட்டாது நீ அந்த அப்பா துரோகி அதை கருத்து கொண்டு நீ புலனாயர்களோட சேர்ந்து தேசிய தலைவரையும் இந்த இத்து நேரம் மாவீரர்களையும் கொச்சப்படுத்தி ஒரு பயங்கரவாதி என்ற புள்ளி உரத்தை கொண்டு வர்றதுக்கான உன்னுடைய நடவடிக்கைன்னா நாங்கள் இங்கே பார்க்குறோம் நீ யார் நீ எப்படியான ஆளுன்றா எங்களுக்கெல்லாம் தெரியும் ம் அவனுக்கு அருச்சி தாத்தன் எப்படி கேட்குறான் அவனை உன்னோட ஒத்து தங்காய்க்கிற மாதிரி எங்களுக்கு பார்க்க தெரியுது இயக்கம் சுட்டது வச்சது கொண்டதுன்னு சொல்லி கேட்குறான் நீ ஒரு அரசாங்கத்தோடைய ஒரு கூலிப்படையாக இருந்து கொண்டு அதுக்கு துரோகம் செய்யாமல் எல்லோருடைய மண்டையை கழுவி நான் தான் சங்கீதன் ஆ சங்கீதன் தெரியுமா ஆ எங்களுக்கு தெரியும் சங்கீதன் நேரண்டு புலனே தடவை சங்கீதன் அவர் வீரஜா ஆ சொன்ன போனால் அவர் டேங்கொட்டன் பொறுப்பாக இருந்தவர் ம் அங்கே இருந்து கொண்டு புற பள்ள மாடு தடைமா ஃபுல்லாக பொறுப்பாகிட்டவர் சங்கீதன் சங்கீத அண்ணன் எங்களுக்கு நீ நீதி நீர்லான்னு சங்கீதன்னு சொல்லி எங்களுக்கு படம் காட்டக்கூடாது எங்களுக்கு எல்லாம் தெரியும் சங்கீதன் என்ற ஆறுன்னு சொல்லி அகத்தியன் என்ற ஆறுன்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லா வீரங்களும் தெரியும் ஆறு யாருக்கும் பொறுப்பாக இருந்தார்களோ என்ன செய்தார்கள் எல்லாம் தெரியும் ம் இதெல்லாம் விட்டு போட்டு சும்மா சும்மாண்டு கொண்டு நான் தான் சங்கீதன் நான் தான் சங்கீதன் அங்கே இடாங்குட்டு போனோன்னு சொல்லி யாரோ அவரும் சேர்ந்து கொண்டு இப்படியான துரோகமான வேலை செய்யாதீங்க ஆ மே பதினெட்டு கொண்டு முள்ளி மக்களுடைய நினைவு நாளில் கொண்டு அன்னையை ஒப்பிட்டு செய்தால் உலக நாடுகள் இந்த அரசாங்கம் எப்படி பார்க்கும் ம் அரசாங்கத்தோடு சேர்ந்து நீங்கள் கூலிப்படையாக நின்று கொண்டு திருவையில் பார்த்துக்கொண்டு நிற்கிறீர்கள் அங்கே நின்று கொண்டு உங்களுக்கு மரியாதை கொடு இந்த இடே என்று சொல்லால் மரியாதை கொடுத்து கதைக்கிறேன் சரிதானே ஆ இப்படியான நாய் வேடையில் பார்க்க இங்க நாங்கள் இந்த இவ்வளோ காலம் வந்து போராடிக்கொண்டு இந்த பதினாறு வருஷமாக இந்த இடம் வந்து இருந்து கொண்டு முள்ளி வேக்கல் நினைவை நாங்கள் செய்து கொண்டு இன்ன என்று சொல்லி நாங்கள் உலக ரீதியில் நாங்கள் சொல்லிக்கொண்டு இங்கே காணா போனாக்கள் வந்து முழு பெருஞ்ச போராட்டம் செய்து கொண்டு ஏதோ ஒரு வழியில் இங்கே நாங்கள் சீ அடிக்கு மத்தியிலையும் இராணுவத்தின் அச்சுறுத்தல் போலீசார்டு அச்சுறுத்தல் இருந்து கூட அரசாங்கத்தின் அரசியல்வாதிகளோட அச்சுறுத்தலோட கூட நாங்கள் இங்கே இருந்து கொண்டு எத்தனையோ நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம் ம் அந்த முள்ளி கூடி ஒரு எட்டு பேரால் ஆரம்பிக்கப்பட்டது ஆ ஆ எவ்வளோ வேறு வந்தாங்க செய்ய விடாமலெல்லாம் தடுத்து நிறுத்தி எல்லாம் செய்தவன் இதை கொண்டு அண்ணன் நிகழ்வை கொண்டு மே என்று சொல்லி கொண்டு செய்யப்பழிக்கிறீர்கள் உனக்கு என்ன அருகதை இருக்கு உனக்கு செய்யு நீ யார் நீ ஆ நீ பெரிய பின்னாத்துற பொறுப்பாக சங்கீதனா இதை கேட்குறேன் சங்கீதனா உனக்கு தெரியுமோ தெரியாது ஆ தெரிஞ்சா கூட பரவாயில்ல அந்த பேரை வச்சுக்கொண்டு ஒரு மாவிரிட்டு பேரை வச்சுக்கொண்டு நீ சங்கிரண்டு இயங்கி கொண்டு இருக்கிற ஆ எங்களுக்கு எல்லாம் எங்கள் வயசு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு எங்களுக்கு எல்லாம் தெரியும் ஆற என்னென்ன மாதிரி போயிருப்பீங்களா இப்படி அங்கே நக்கிக் கொண்டு கூலிப்படையோடு சேர்ந்து பயங்கரவாதி பேர் முத்துர குத்துரோ இங்கே நின்று கொண்டு தாண்டுவம் மாடுறாங்க நின்று எல்லாம் தெரியும் உடனடியாக இதை நிப்பாட்டு ஆ எத்தனையும் போராளிகள் இந்த தாயத்தில் இருக்கின்ற போராளிகள் புத்திஜீவிகள் மக்கள் என்று இன்று தேசிய தலைவர நேர்மையாக எங்களோட மக்கள் இனக்குழுதலக்கா போராடிங்கிற தலைவனை கொண்டு நீ அங்கே பயங்கரவாதி முத்திரை கொடுத்து நிற்கிறியா ஆ எல்லாம் சரி ஆ பதினேழுகளுக்கு உள்ள பதினேழோட தலைவற்ற ஆயுத போராட்டம் மவனிக்கப்பட்டது தலைவர் இருக்கிறார் இல்லை இறந்தார் இறக்கிறேன்ற கதையெல்லாம் நீ கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை உனக்கு அந்த அறிவுதையும் இல்லை வாடிவாய் விளங்கிக் கொள்ளவும் ஆ நீங்கள் இருக்க எந்த துறையில் செயல்பட்டியோ எங்களுக்கு தெரியாது பரவாயத்துறையில் செயல்பட்டு கொண்டு காசு அடித்து கொண்டு போனீங்க என்னவோ எங்களுக்கு தெரியல அதெல்லாம் அங்கே நான் தான் சங்கிதான் நான் தான் சங்கிதன்னு சொல்லி முகம் கொடுத்து காய்ச்சி பண்ணிக்கிறேன் சங்கீதண்ணியை தெரியாத போராளியே ஒரு தர முல்லையாங்க குடநேரத்தில் சங்கீதண்ணா தெரியாத போராளியே புலம்பெந்த நாட்டிலேயே இல்லை இஞ்சியும் இல்லை எல்லாருக்கும் தெரியும் சங்கீத அண்ணன் ஆரண்டு சங்கீதண்ண மக்களோட கதை கதைக்கேக்கம் போராட கதைக்கேக்கம் வந்தாண்ட கதை எப்படி மட்டும் உனக்கு தெரியுமா நீ நேராக சங்கீதண்டை ஒன்று இருந்து இப்போ சரி கதைச்சிருக்கிறியா நான் தான் சங்கீதண்டை நீ சொல்கிற அதுக்கு ஆ ஆ அது தடை மாமில சங்கீதான பொறுப்பிறகு நான் அங்கே வெயில் செய்தான் அங்கே ரெண்டு கடமையில் செய்தாங்க ஆ தடை மாமில் நீ எனக்கும் சங்கீதம் காட்டாயின் இவர் நான் சங்கீதன் நான் தான் சங்கீனே மோத்த காட்டாங்க நான் எத்தனை இந்த வீடியோலாம் பார்த்து தான் இருக்கேன் நான் தான் சங்கீதம் அதெல்லாம் பார்த்து போட்டு தான் இந்த பதிவில் போடுறேன் ஒரு மாவீரென்ற இது அந்த போன் அந்த தலை மாற்றி செய்வாங்க அது மாதிரி மாற்றம் செய்த மாதிர கதை வசனங்களாக இருக்குது ஆ மே பதினெட்டாக கொண்டு தேசிய இளவர் சேர்த்தன்ட்டு சொன்னால் நீ யாருக்காக ஜோதிச்சுப்பார் இத்தனை நேரம் மாவீரர் இத்தனை நேரம் பொதுமக்கள் அவனே என்ன செய்ய போகிறான் இதை வந்து தேதி நடந்த விஷயம் என்று சொல்லி சொன்னால் இல்லை பதினெட்டாம் தேதி வீரச்சாவு நடந்த சொல்லி ஒப்புட்டு நீங்களெல்லாம் அவங்க முடிவெடுத்து செய்யக்கின்ற செய்கின்ற பொழுது அரசாங்கம் எதை சொல்ல போகுது ப்ரவாகரம் பயங்கரவாதி மக்களோட மக்கள் அனுண்டர் நாங்கள் சுட்டோம் ஸ்டாக்குன்றோம் ம் இதுக்காடா இவ்வளோ நாளும் இத்தனை நேரம் மாவீரர்கள் இத்தனை நேரம் பொதுமக்கள் இந்த மண்ணுக்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள் இந்த உயிரோடு இருக்கிற போராளிகளும் வந்து புலம்பெது நாட்டிலே இங்கேயோ சரி இத்தனை பேர் கால் இல்லை கை இல்லை அதோட மக்களுக்கும் கண் இல்லை காலு இல்லை எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு ம் இதுக்காக பயங்கரவாதி முத்துரா புத்தணிக்கிறீர்கள் நீங்கள் ஆ ம் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நீ பச்சை துரோகின்னு எங்களுக்கு தெரியும் உண்ட துரோகமான வேலையில் உன்னோட வச்சுக்கோள்